Hi friends, welcome to Sri Sainatha kitchen. இன்றைக்கி கருப்பு கொண்டை கடலை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டை கடலை எடுத்து நைட்டே ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ இந்த கொண்டை கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாவை நான் உடச்சி சேர்த்துக்கிறேங்க. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் போதும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கிறேங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ வானலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பும் கடலை பருப்பும் நல்லா வறுபட்டாச்சு. இது கூடவே கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அரைச்சி வச்சுருக்க மாவில் இது சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் ஏற்கனவே பணியாரக்கல்லில் எண்ணெய் ஊற்றி சூடுபடுத்தியிருக்கேங்க. இப்போ ஒரு ஒரு குழியிலையும் நம்ம ஊற்றிடலாம். சத்துக்கள் அதிகம் நிறைந்த இந்த கருப்பு கொண்ட கடலையை வச்சு நம்ம சுண்டல் குழம்புல போட்டு தாங்க சாப்பிடுவோம். ஒரு முறை இது மாதிரி paniyaram செஞ்சு கொடுக்கலாங்க குழந்தைங்களுக்கு. இது வேகட்டும். ஒரு பக்கம் வெந்துடுச்சு, நம்ம திருப்பி போட்டுடலாம்.
இப்போது கருப்பு கொண்டை கடலை paniyaram ரெடி ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த பணியாரத்துக்கு நான் பொட்டுக்கடலை சட்னி வச்சுருக்கேங்க. இந்த பணியாரத்தோட சட்னி தொட்டு சாப்பிடும்போது அது டேஸ்ட்டு நல்லா அட்டகாசமாக இருக்குங்க. இந்த கருப்பு கொண்டை கடலை பணியாரத்தை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.